அது ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது நடந்த விஷயம் அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் இப்போ ரவுடிகள் பிளஸ் இந்த சம்பவ செந்தில் இவர்களுக்கு இருவருக்கும் உள்ள வித்தியாசம், இந்த கூலிப்படைன்னு ஒண்ணு இருக்கு. சி சம்பவ செந்தில் வந்து ஸ்கெட்ச் போடுறவர், இவர்களுக்குள்ள உள்ள வித்தியாசம் என்ன?
கூலிப்படைனா ஒரு வேலையை சொன்னால் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கான கூலி வாங்கிட்டு போயிடுவான், யோசிக்க மாட்டான்.
மடுத்ததை யோசிக்க மாட்டான். ம் ம் சொன்னதை செய்வான்.
கோர்ட்டில் போய் ஆஜராகிடுவான், செஞ்சிருவான்.
ம்
யார் அவருக்கு கூலியை கொடுத்தாரோ அவர் வழக்கு நடத்த போகிறாரு.
எக்காரணத்தை கொண்டு யாரையும் காட்டி கொடுக்க மாட்டான்.
காட்டி கொடுக்க மாட்டாமல். ஆனால் போலீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். யார் சொன்னா சொன்னோன்னே தான் ஏன் ஒன்றாக்கும்.
ஃபிக்ஸ் பண்ணி போலீஸ் கண்டுபிடிச்சிடும். ம் ம்
இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சது வந்து சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கிற ஆளுங்க எட்டு பேரோ பத்து பேரோ காட்டினாங்க இல்லையா?
ம்
அப்போ நாகேந்திரன் ஏ ஒன்றில் வராரு.
ம்
ஏன்னா யார் வந்து அதுக்கு ஃபண்டு பண்ணுறாங்க, யாருக்கு மோட்டிவ் இருக்குது, அந்த மாதிரி தான் அந்த கேஸ் போகும்.
ம் ம்
நான் ஸ்பாட்டில் இருந்தாரா அப்படிலாம் விஷயம் இல்லை.
ம்
இவர் பேக்ரவுண்டில் இருந்து எவ்வளோ தூரம் ஆயுதம் சப்ளை பண்ணாரா, பணம் சப்ளை பண்ணாரா, வழி.
பேக்ரவுண்டில் என்ன பண்ணாரு? ம்.